ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம அரை கப் ரவை வச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன் நான். இந்த ரவையை மூடிட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிடிச்சா போதும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அரை கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பில் வைக்காமையே ஃபஸ்ட்டு நம்ம ரவையை தண்ணியில் நம்ம கரைச்சிக்க போகிறோம். இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை குக் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கட்டியாகும். பாருங்கள், நல்லா கெட்டியாகுது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு நல்லா ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுக்கலாங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஆறட்டும். ஒரு கை பொறுக்கிற சூட்டுக்கு வரணும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. இதோட கால் கப் அளவுக்கு தேங்காய், இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பிடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா ரொம்பவும் மைய வேண்டாம். இந்த அளவுக்கு அங்கங்கே ஒன்று ஒன்று ரெண்டாக இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். பொடிச்சாச்சு. இப்போது ரவையை வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கை பொறுக்கிற சூடுக்கு வந்துருச்சு. நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போது கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த ரவையை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ரவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இப்போது ஒரு சப்பாத்தி கட்டை இல்லைன்னா கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ரவையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கையிலே நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இப்போது நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டையில் இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்ட வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒன்ஸ் உருட்டிட்டு திரும்பவும் இப்படி எடுத்து போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு திரும்பவும் உருட்டிக்கலாம். அப்படியே நம்ம உருட்டும் போது அடியில் வந்துட்டு நல்லா பிடிச்சிக்கும், நம்ம எடுக்கும் போது வராது. அதனால் எடுத்து போட்டுட்டு திருப்பி போட்டு திரும்பவும் நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலுசாக உருட்டினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கலாம். நான் வந்துட்டு பொட்டுக்கடலை வந்துட்டு நான் ஸ்டஃபிங்காக வச்சுருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் தேங்காய் வெல்லம் இல்லைன்னா வேர்க்கடலை தேங்காய் சேர்த்து கூட நீங்கள் பூர்ணம் செஞ்சு வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் பூரணம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மடிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு எடிட் பண்ணும்போது மடிக்க மடிக்கிறத கட் பண்ணிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைட்டாக அப்படியே மடித்து விட்டு நம்ம டைட்டாக மடித்து விட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். கத்தியில் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒட்ட தான் செய்யும் நம்ம கட் பண்ணும் போது. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இட்லி பானையில் தண்ணி விட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சுட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டோம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம். நமக்கு வந்து ஏற்கனவே ரவை வந்து நல்லா வெந்திருக்கு. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. உள்ளே இருக்க பூர்ணமும் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. நமக்கு இனிப்புக்கு நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்து நம்ம பூர்ணம் செஞ்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ரவையை வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைமில் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.